Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் இப்போ இருக்கிற இயக்குநர்களில் முக்கியமான ஒரு சீனு ராமசாமி. அவரது படங்கள் வணிக ரீதியில் ஜெயிச்சுதா இல்லையாங்கிற அந்த ஆர்கியூமெண்ட்டுக்கு போகாமல் அவர் எடுத்த படங்களை பற்றி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அந்த படங்கள் பார்க்கிற ஒவ்வொரு பார்வையாளனுக்கும் ஒரு அனுபவத்தை தருகிற படங்களாக இருக்கும். வெறுமனே பரபரப்பு அல்லது தி பரபரப்பான திருப்பங்கள், அதிரடி சண்டை காட்சிகள் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு வாழ்வியலை அவர் படமாக தருவார். ஒரு கிராமத்துக்கு போனோம்னா அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு மனிதர் அல்லது ஒரு ப இளைஞர், அவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது, அவருடைய பயணம் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான ஒரு கதையைத்தான் வந்து சீனு ராமசாமி தன் படங்களுக்கு ஒரு கருவாக எடுத்துக்குவார். அப்படி தான் இப்போ ஒரு படம் வந்திருக்கு அவருடைய இயக்கத்தில். படத்துக்கு பெயர் கோழிப்பண்ணை செல்லத்துரை. தேனி மாவட்டம் அங்கே இருக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் கோழி கடை க கறிக்கடையில் வேலை பார்க்குற இளைஞன் செல்லத்துரை, அவனுக்கு ஒரு தங்கச்சி. அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது, அவங்க வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குது இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த படம். மற்றபடி திருப்பங்கள் நிறைந்த கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இயல்பாக ஒரு மனிதனின் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அதைத்தான் வந்து அவர் கதையை எடுத்து வச்சுருக்காரு. படத்தில் அந்த நாயகன் வேடத்தில் ஏகன் அப்படின்ற இளைஞன் நடிச்சிருக்கார். அதாவது ஒரு ஹீரோனா இப்படி தான் இருக்கணும், சினிமா சினிமாவுக்கான முகம் இப்படி இருக்கணும் அப்படியெல்லாம் வந்து இல்லாமல் இந்த கதை கறிக்கடையில் வேலை பார்க்குற ஒரு பையன், அந்த பையனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவனுடைய உடை நடைமுறை எல்லாமே எப்படி இருக்குன்றதை ரொம்ப இயல்பாக இந்த பையன் மூலமாக வெளிப்படுத்த வச்சுருக்காரு. அந்த வகையில் முதல் படத்திலே வந்து ஒரு பெரிய வெற்றி தான் அந்த ஏகனுக்கு. அதே போல் படத்தின் இரண்டு பெண்கள் கதாநாயகிகளாக நடிச்சிருக்காங்க. இரண்டு பேருமே வந்து ரொம்ப இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ஏகனுக்கு தங்கச்சியாக நடிச்சிருக்கிற அந்த பெண் பல காட்சிகளை வந்து நெகிழ வச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியம், பாசம் அத்தனையும் கலந்த ஒரு பாத்திரம் அது. அதை ரொம்ப சரியாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் செல்லத்துறையின் காதலியாக வர்ற அந்த பெண்ணும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. படத்தின் முக்கியமான பலம் Yogi Babu தான். அவர் தான் உண்மையான ஹீரோன்னு சொல்லலாம். அந்தளவு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. வெறும் காமெடிங்கிற பேரில் வந்து வாய்க்கு வந்தெல்லாம் அடித்து விடாமல் பொறுப்பான ஒரு கேரக்டராக, பொறுப்பான ஒரு அந்த ஏகனுடைய குடும்பத்துக்கே காட்ஃபாதராக அவர் வந்து ரொம்ப நிறைவாக செஞ்சுருக்கார் Yogi Babu. மற்ற பாத்திரங்களில் பார்த்திங்கன்னா அவர் எழுத்தாளர் பவா செல்லத்துரை, அவர் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கார். மற்றபடி இந்த கதையில் வருகிற பாத்திரங்கள் எல்லாமே வந்து இயல்பாக அந்த ஊர்லேயே இருக்கிற மனிதர்கள் மாதிரி தான் வச்சுருக்காங்க. சீனு ராமசாமி பொறுத்த வரைக்கும் அவருடைய உலகம் வந்து ரொம்ப பாசிட்டிவானது. அதாவது திரையில் அவர் காட்டுகிற உலகம்.
வன்முறையோ அல்லது பரபரப்பான காட்சிகளோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு இயல்பாக ஓடுகிற ஒரு நதியைப் போல் ஒரு கதையை வந்து அவர் நகர்த்திட்டு போகிறாரு. அதில் இந்த படத்தில் வயல்வெளிகள், ஆறு, குளம் இதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது, அழகாக இருக்குது, ஆசையாக இருக்குது. அவ்வளோ நல்லா வந்து அதை படம் பிடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த காட்சிகள் இருக்குது. அதுலேயும் ஒரு காட்சியில் திருமணமாகி போகிற அந்த தங்கை பாத்திரம் நேராக தன்னுடைய கணவனை கூட்டிக்கிட்டு அந்த வராக நதி படிக்கட்டில் நிற்கும், படித்துறையில் நின்றுட்டு அந்த நதியை பார்த்து நன்றி சொல்லிட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா, என்னுடைய சுகம் துக்கம் எல்லாத்தையும் முதல்ல ஷேர் பண்ணது இந்த வராக நதியில் தான், இது ஒரு வகையில் எனக்கு தாய் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி காட்சிகள் வந்து படத்தில் நிறையவே வச்சுருக்காரு. எளிதாக இந்த படத்தில் நம்மால் ஒன்ற முடியுது. படம் வந்து மெதுவாக நகர்ந்தாலும் கூட அந்த கதை மாந்தர்கள், அவங்களுடைய உணர்ச்சிகள் இதோடு வந்து நம்ம ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகிடுறோம். அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். படத்துக்கு இசை இன்னொரு கூடுதல் பலம். ரகுநந்தன் இசையமைச்சிருக்காரு. ரொம்ப இனிமையான மூணு பாட்டு. அதுலேயே வந்து அந்த காத்திருந்துன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டை கேட்கும்போது வந்து இசைஞானி இளையராஜா பாட்டை கேட்குற ஒரு உணர்வு வந்துச்சு. அதே போல் கிளைமேக்ஸில் வர்ற அந்த பாடலும் அந்த கதாநாயகன் அதே போல் அவனோட தங்கை இவங்களுடைய அந்த இயல்பை குணச்சி குண குணநலன்களை சொல்கிற மாதிரியான ஒரு பாட்டு கேட்குறதுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அந்த பாடல்கள்லாம் பின்னணி இசையும் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருக்காரு. படத்துக்கு சினிமாத்தனம் இல்லாத வசனங்கள் எங்கேயுமே வந்து சினிமாட்டிக்காக அதை பார்க்க முடியுது. அந்த பாத்திரம் என்ன பேசும் நடைமுறையில் அதை மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒளிப்பதிவு, படத்துக்கான அந்த எடிட்டிங் வேலைகள் எல்லாமே வந்து நம்ம நீட்டாக கச்சிதமாக வந்து பண்ணியிருக்காரு சீனு ராமசாமி. இந்த படத்தை திரும்ப சொல்கிறேன், வணிக ரீதியாக அந்த படத்தை இது இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்க. இந்த வணிக நோக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தேவை. யார்? படம் எடுக்கிறவங்க, படம் தயாரிக்கிறவங்க. படத்தை பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுற நம்ம வந்து அதுக்குள்ளே போகக்கூடாது. படம் நல்லா இருக்கா இல்லையா, இந்த படம் என்னென்ன சிறப்பு இந்த படத்தில் இருக்குது அதை நம்ம சொல்லணும். குறை இருந்தால் அதை சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதோடு நம்ம நிறுத்திக்கணும். இந்த படம் ஓடுமா ஓடாதா அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்த படம் ஒரு உணர்ச்சி மற்றும் உறவுகள் இதோட சங்கமமாக இந்த படம் வந்திருக்கு. பார்க்குற யார் இந்த படத்தை பார்த்தாலும் ஒரு நான்கு காட்சிகளாவது வந்து நெகிழ்ந்து போவாங்க, கண் கலங்குவாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய சிறப்பு, பலம் அப்படின்னு சொல்லலாம். Kozhipannai Chelladurai என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அடித்தட்டு மனிதன், ஒரு இளைஞன், அவனுடைய வாழ்க்கை பயணம் அது. அந்த வாழ்க்கை பயணம் அந்த மனித வாழ்க்கைக்கு உரிய அத்தனை குண அதிசயங்களோடும் அது அப்படியே வந்து பயணமாகுது. அதுதான் இந்த படம். இந்த படத்தில் காட்டுகிற அந்த மனிதர்கள், அந்த பாத்திரங்கள் ஒவ்வொன்றுமே வந்து நம்ம ஒரு கூடுதல் நம்பிக்கையோடு பார்க்க வைக்குது. படம் பார்க்கும்போதே நமக்கு வந்து இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது, இன்னும் நிறைய நம்ம செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து பார்க்குற அத்தனை பேருக்கும் தருது. அதுதான் இந்த படத்தோட வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன்.